AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு திருவண்ணாமலை பற்றியது. திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கிரிவலம் தான். இந்த கிரிவலத்தினுடைய முக்கியத்துவம் வந்து நமக்கு புரியும். கடந்த 25 ஆண்டுகளாக நாளுக்கு நாள் மக்களுடைய கூட்டம் இந்த கிரிவலத்திற்கு வந்து அதிகரித்து கொண்டே போகிறது. இத்தகைய இந்த கிரிவலத்தினுடைய மகிமையையும் இந்த கிரிவலத்தை முதல் முதல்ல யார் பண்ணா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சிவபெருமான்கிட்ட அவருடைய உடலில் சரிபாதியை தனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ சிவபெருமான் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, என்னுடைய அண்டத்தை நீ ஒரு 2 நாழிகைக்குள்ளே சுற்றி வந்தால், 2 நாழிகைங்கிறது 48 நிமிஷம் சுற்றி வந்தால் என்னுடைய உடலில் சரிபாதியை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொல்கிறார். பார்வதி தேவிக்கு திருவண்ணாமலையாக இருப்பது சிவன்தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த திருவண்ணாமலையை வந்து சுற்றி வந்து சிவபெருமான் உடலினுடைய சரிபாதியை வந்து பெறுகிறார். சிவபெருமான் வந்து அந்த மாதிரி அம்பாளுக்கு வந்து தன்னுடைய உடலின் பாதியை கொடுத்த தினம்தான் வந்து இந்த கார்த்திகை பௌர்ணமி தினம். அவ்வாறு பார்வதி தேவிக்கு தன்னுடைய உடம்பில் சரிபாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் வந்து ஏற்றுக்கொள்கிறார். இதனால் பெரும் மகிழ்ச்சி இந்த அம்பாள் வந்து சிவபெருமான்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். அது என்னன்னாக்கா, நான் எப்படி இந்த கிரிவலம் வந்து எனக்கு நீங்கள் வந்து அருள் புரிந்தீர்களோ அதே மாதிரி வந்து இந்த கிரியை வலம் வரக்கூடிய மக்களுக்கும் வந்து உங்களுடைய அருள் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான். இந்த மாதிரி கிரிவலம் வர்றப்போ வந்து சிவபெருமான் வந்து அம்பாளுக்கு 2 இடத்துல வந்து காட்சி கொடுக்குறாராம். ஒரு இடம் வந்து கோவிலுக்கு அருகில வந்து ரிஷபத்து மேலே அமர்ந்த மாதிரி காட்சி கொடுக்குறார். இன்னொன்று வந்து அந்த கிரிவல பாதையில் வருகின்ற பொழுது ஈசான லிங்கம்னு அங்கே ஒன்று இருக்குது. அதுக்கிட்ட வரப்போ அங்கே வந்து ஒளி ரூபத்தில் வந்து அம்பாளுக்கு வந்து காட்சி கொடுத்தாராம். இதுதான் வந்து முதல் முதலில் வந்து இந்த கிரிவலம் வந்தது யார் அப்படின்னாக்கா பார்வதி தேவி தான். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது வந்து 4 யுகங்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து கலியுகத்தில் முதல் முதல்ல யார் கண்டறிந்தான்னாக்கா பாண்டிய மன்னனாகிய வஜ்ராந்தகன் அப்படிங்கிறது தான் கண்டறிந்தார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வஜ்ராந்தகன் வந்து மன்னன் ஒரு முறை வேட்டையாட போடுறப்போ குதிரை மீது ஏறி வேட்டையாடி போகிறான். அப்போ வந்து ஒரு புனுகு பூனையை வந்து பார்க்குறப்போ அந்த புனுகு பூனையை வந்து துரத்தின்னு போகிறப்போ அந்த புனுகு பூனை வந்து திருவண்ணாமலைக்கு போய் அந்த திருவண்ணாமலையை சுற்றி சுற்றி வர்றது. மன்னனும் விடாமல் தன் குதிரை மீது அமர்ந்து கொண்டே அந்த புனுகு பூனையை துரத்திட்டே போகிறாரு. இந்த மாதிரி வந்து 5 முறை வந்து அந்த புனுகு பூனை வந்து அந்த திருவண்ணாமலையை வந்து சுற்றி வருகிறது. மன்னரும் வந்து குதிரை மீது அமர்ந்து கொண்டே 5 முறை வந்து சுற்றி வந்தோம்னா 5வது முறை வந்தப்போ அந்த பூனையும் சரி அந்த குதிரையும் சரி உயிரிழந்துடுறதாம். அந்த மாதிரி உயிரிழந்த அடுத்த நிமிடம் வந்து அந்த குதிரையும் அந்த பூனையும் வந்து 2 கந்தர்வர்களாக மாறிவிடுகிறார்கள். அவள் மாறினதுக்கு அப்புறம் அவள் வந்து மன்னன்ட்ட வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, நாங்கள் வந்து கைலாயத்தில் வந்து சிவபூஜை செய்தவர்கள், நாங்கள் பெற்ற சாபத்தினால்தான் பூனையும் குதிரையுமாக பிறந்தோம். இந்த புண்ணியம் மிக்க இந்த மலையினை வந்து நாங்கள் கிரிவலம் வந்ததுனால எங்களுக்கு வந்து சாப விமோசனம் கிடைச்சிட்டு நாங்கள் திரும்பியும் விண்ணுலகம் போகிறோம். நீ குதிரை மீது ஏறி சுற்றி வந்ததுனால உனக்கு வந்து எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருவண்ணாமலையை வந்து கிரிவலம் வர்றதுனால என்ன ஒரு சிறப்புனாக்கா அஸ்வமேத யாகம் பண்ண புண்ணியம் வந்து இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ரெண்டு பேரும் விண்ணுலகம் போயிடலாம். இதுதான் வந்து இந்த கிரிவலம் வருவதனுடைய ஒரு சிறப்பு. அதனால தான் நாளுக்கு நாள் கிரிவலம் செல்வோர்களுடைய எண்ணிக்கை வந்து இங்கே வந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. மீண்டும் வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.